பந்தயம். அந்த பெரிய மண்டபத்துக்குள் நுழையும் போதே செல்லப்பா பாகவதருக்கு நா உலர்ந்து போயிற்று. ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. கால்கள் பின்னுக்கு தள்ளின. தோரணங்கள் என்ன, மேடையைச் சுற்றி வண்ண வண்ண விளக்குகள் என்ன என்று கல்யாண கோலத்தில் இருந்தது மண்டபம். 20க்கு குறையாத வாத்தியங்கள் அன்று நிகழப்போகும் பாடல் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு கட்டியம் கூறிக்கொண்டிருந்தன. அந்த மேடை மேல் தானும் இருக்கப் போகிறோம். கடந்த வாரம் வரை ஓர் இன்ப கனவென அதை ஆவலுடன் எதிர்பார்த்து வந்தவருக்கு மயக்கம் வருவது போல இருந்தது. அருகிலிருந்த இருக்கையை பிடித்து கொண்டு சுதாரித்து கொண்டார். பூமி பிளந்து பாவிகளை உள்வாங்கிக் கொள்வதெல்லாம் இதிகாச புராணங்களில்தான் நடக்குமோ? இந்த கலிகாலத்தில் ஜக்கு போன்ற அயோக்கியர்கள்தாம் தரைக்க முடியுமோ? நீ மட்டும் பெரிய யோக்கியனா என்று அவரது அந்தராத்மா இடித்துரைத்தது. எங்காவது ஓடிவிட மாட்டோமா என்ற ஏக்கம் பிறக்க கொன்று போட்டுவிட மாட்டார்கள் என்று எதிரெண்ணம் ஒன்று எழுந்து பயமுறுத்தியது. அதுதான் வெளிப்படையாகவே சொல்லிப்போனாரே அந்த மனிதர், நாங்க நல்லவங்களுக்கு நல்லவங்க, பொல்லாதவங்களுக்கு யமன் என்று. செல்லப்பாவின் வீட்டுக்கு முதல் நாள் வந்திருந்தவர் வீட்டு சுற்றுச்சூழலை பார்த்து போதே ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். என் பெயர் ஜக்கு ஜெகநாதன். உங்களால் எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே மிக பணிவாக பேசினார். ஒரு சிறு கிராமத்தில் எக்காலத்திலோ கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட கோயிலில் வாத்தியம் வாசிக்கும் பரம்பரையில் வந்தவர் என்று செல்லப்பாவின் முன்னோர்களுக்கு அந்த வீடு கொடுக்கப்பட்டிருந்தது. கோயிலே சிதிலம் என்றால் வீட்டை பற்றி கேட்கவா வேண்டும்? இந்த மனிதரையா தன் கைக்குள் போட்டுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் எதிர்பார்த்தபடி செல்லப்பா அவ்வளவு எளிதாக மசியவில்லை. ஜக்கு சொல்வதை கேட்டுவிட்டு அது இசைக்கு செய்கிற துரோகமில்லை என்று மறுத்தார். உங்க மனைவிக்கு புத்துநோயாமே, நீங்க எவ்வளவு உழைச்சாலும் இந்த ஜென்மத்தில் 5 லட்சத்தை பார்க்க முடியுமா? இதை வச்சுக்கிட்டு நல்லா வைத்தியம் பார்க்கலாம் இல்லை, பிடிங்க என்று ஒரு பெட்டியை அருகிலிருந்த முக்காலி மேல் வைத்தார் அந்த விடாக்கண்டர். பெட்டியை திறந்து காட்டிய போது செல்லப்பாவின் கண்கள் அகன்றதை கவனிக்க தவறவில்லை அவர். நீங்களும் எத்தனை வருஷமோ சாமி காரியம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த கடவுளே என் ரூபத்தில் வந்திருக்குன்னு நினைச்சுக்குங்க என்று நச்சியமாக பேசியவர், இதுல 1 லட்சம் இருக்கு வச்சுக்கோங்க, மீதியை விழா முடிஞ்சதும் நானே உங்ககிட்ட மண்டபத்திலேயே கொடுத்துடுறேன் என்ன? ஐயோ பதறினார் செல்லப்பா. சரி வேண்டாம், யாராவது பார்த்துட்டா வம்பு, அடுத்த நாள் காலையிலேயே இங்கே வந்து கொடுத்தா போச்சு. வந்த காரியம் நல்ல விதமாக முடிந்தது என்ற திருப்தியுடன் எழுந்து கொண்டார். கை நீட்டி காசு வாங்கியிருக்கீங்க, கல்யாணிக்கு பரிசு கிடைக்கக்கூடாது, அவ்வளவுதான், அது உங்க கையில்தான் இருக்கு. கல்யாணியின் விதவை தாய் ஒரு இசை ஆசிரியை, கருவிலிருந்தே பாட்டை கேட்டு வளர்ந்த பெண், சோடையாக இருக்குமா?
உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஜக்குவை போன்ற பலர் ஒன்று சேர்ந்து போட்டி முடிவை குறித்து பொதுமக்களை பந்தயம் கட்ட வைத்திருந்தார்கள். மக்களின் கணிப்புப்படி கல்யாணிக்குத்தான் முதலிடம். அப்படி ஏடாகூடமாக ஏதாவது நடந்துவிட்டால் பந்தயம் கட்டியவர்களுக்கு வாரி கொடுத்து நஷ்டப்பட வேண்டியிருக்குமே என்று முன்ஜாக்கிரதையாக இருந்தார்கள். ஜக்கு போனதும் யாருங்க என்று மெல்லிய குரலில் விசாரித்தாள் மனைவி. உனக்கு வைத்தியம் செய்ய சாமி அனுப்பினவரு என்று கூறினாலும் செல்லப்பாவின் மனதில் நிம்மதியில்லை. குறுக்கு வழியில் சம்பாதித்தாவது மனைவியின் உயிரை காப்பாற்ற வேண்டுமா? நிகழ்ச்சி ஆரம்பிக்க சில நிமிடங்களே இருந்தன. வந்துட்டீங்களா மாமா? இந்த பக்கமா நில்லுங்க, நமஸ்காரம் பண்றேன். ஒரு வருடத்துக்கு முன்னால் அவர் யாரோ அவள் யாரோ. ஆனால் இந்த சில மாதங்களாக அவள் பாடிய ஒவ்வொரு வரிக்கு பிறகும் அவர் தன் வாத்தியத்தில் அதையே திரும்ப வாசிக்க வேண்டிய நிலையில் இசைத்துறையில் தனக்கிருந்த நீண்டகால அனுபவத்தால் அவளுக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருந்தார். குருவென மதித்தவரின் காலில் விழுந்து கும்பிட்டாள் கல்யாணி. செல்லப்பா காலை பின்னால் இழுத்து கொள்ளாதிருக்க அரும்பாடுபட்டார். ஏன் மாமா முகம் வெளுத்தா போல இருக்கு, ராத்திரியெல்லாம் தூங்கலையா? கரிசனத்துடன் விசாரித்தவள் தானே ஒரு காரணத்தையும் கற்பித்து கொண்டாள். படபடப்பா இருந்துச்சோ? ஆமா, இல்ல லேசா காய்ச்சல். அதெல்லாம் சரியா போயிடும். உங்களுக்குத்தான் வாத்தியத்தை கையில் எடுத்தா உலகமே மறந்துடுமே. உற்சாகம் மூட்ட நினைப்பது போல் கலீர் என்று சிரித்தாள். ஐயோ சிரிக்காதேயேன் என்று அலற வேண்டும் போல இருந்தது செல்லப்பாவுக்கு. வாத்தியத்தை கையில் எடுத்தால் தனக்கு உலகமே மறந்துடுமாம். அதுதான் ஜக்கு கூறி போனதை மறக்காமல் கல்யாணியின் 5 கட்டை சுருதிக்கு சற்றே குறைவாக வாத்தியத்தில் வைத்து கொண்டு வந்தோமே. இசை கற்றிருந்தாலும் சரி, இல்லை அது பற்றி எதுவும் தெரிந்திராவிட்டாலும் கூட இரண்டையும் ஒரே சமயத்தில் கேட்பவருக்கு நாராசமாக ஆகிவிடுமே. அவர்களெல்லாம் வாக்களிக்க போகிற நீதிபதிகள். பலத்த கரகோஷத்துக்கு நடுவே தொலைக்காட்சி நிலையத்தாரின் உபயமான புதிய ஆடையை அணிந்து வாய்கொள்ளாத சிரிப்புடன் கல்யாணி மேடைக்கு வந்தாள். பாட்டின் முதல் வரியை பாடினாள். அடுத்து செல்லப்பாவின் முறை. அவரை திரும்பி பார்த்து மென்மையாக சிரித்தாள். அடுத்த வரி, அதற்கடுத்த வரி கல்யாணி பாடிக்கொண்டே போனாள். நீதிபதிகள் முகத்தை சுருக்கினார்கள். சபையில் இருந்தவர்களிடம் கசமுசா என்று பேச்செழுந்தது. கல்யாணி அவர் பக்கம் திரும்பினாள். முகத்தில் கேள்விக்குறி. எங்கோ தவறு நிகழ்ந்தது என்று யோசிக்கவெல்லாம் அது நேரமல்ல. வலக்கை மைக்கை பிடித்திருக்க இடது ஆள்காட்டி விரல் ஒரு காதுக்குள் நுழைந்து வாத்திய இசையை மறைக்க பார்த்தது. தானும் புதிய புடவை அணிந்து பெருமையுடன் சபையில் அமர்ந்திருந்த தாயின் கன்னத்தில் கண்ணீர் வழிந்தோடுவதை அவள் கவனிக்கவில்லை. கண்ணை மூடிக்கொண்டு தன் குரலிலேயே கவனம் செலுத்தினாள். பாட்டு முடிந்ததும் நீதிபதி இந்த சூழ்நிலையிலும் நீங்க சுருதி தவறாம பாடிதனை பாராட்டித்தான் ஆகணும் என்று தவறு எங்கே எப்படி நிகழ்ந்தது என்று சூசகமாக சுட்டி காட்டிய போதும் அவளால் செல்லப்பாவை தப்பாக நினைக்க முடியவில்லை. பாவம் மாமா, நீங்க காய்ச்சலோட வாசிக்க முடியலை என்று அனுதாபம் காட்டினாள். தனக்கு பரிசு கிடைக்காததை பெரிதாக எண்ணாது. செல்லப்பாவுக்கு வார்த்தைகளே வரவில்லை. நெற்றியில் அடித்து கொண்டார். மறுநாள் அவர் மனைவி தான் நிரந்தரமாக அவரை பிரிந்து போனாள். பிறரை ஏமாற்றி சேர்த்த பணம் தனக்கு வேண்டாம் என்பதை போல் ஜக்கு வரவில்லை. ஒரு நாள் அவரை தேடி வந்தாள் கல்யாணி. அவளுடன் நாகரிகமான இளைஞன் ஒருவன். மாமா, போட்டி அன்னைக்கு உங்களுக்கும் உடம்பு முடியாம போனதும் நல்லதுக்குத்தான். ஜெயிச்சிருந்தா ஊர் ஊரா போய் பாடியிருக்கணும். இப்போ வெளிநாட்டுக்கு போக போறேன். வந்திருந்தவன் பேசினான். கல்யாணியை டிவியில் பார்த்ததுமே எனக்கு இவதான்னு முடிவு செஞ்சிட்டேன். போட்டியில் பரிசு கிடைக்கலைன்னா இவளுக்கு வருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் நான் சந்தோஷமாக உடனே பறந்து வந்து பெண் கேட்டுட்டேன். முதல் பத்திரிகை உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு வந்தோம் மாமா. இருவரும் மாறி மாறி சுருதி பேதமில்லாத இரட்டை நாயனங்கள் போல் பேசினார்கள். சேர்ந்து அவர் காலில் விழுந்தார்கள். ஆசி கூறக்கூட அவர் நாக்கு புரளவில்லை. சற்று யோசித்துவிட்டு ஏதோ முடிவுக்கு வந்தவராக இருமா என்று உள்ளே போனவர் ஒரு சிறு பெட்டியை கொண்டு வந்தார். இதுல லட்ச ரூபாய் இருக்கு, என்னோட கல்யாண பரிசா இருக்கட்டும் என்றார். அதை பார்க்காமலேயே, இப்போ எதுக்கு மாமா, கல்யாணத்துக்கு வர்றப்ப கொடுங்க, ஒரு சிறிய மிரட்டலுடன் குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடித்தாள் கல்யாணி. உங்க மாமி செத்துப்போய் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல குழந்தை, நானும் வர்றதுக்கு இல்லை, எத்தனையோ பணம்னு சொன்னீங்க. அப்போதுதான் அவளுக்கு உரைத்தாற் போல் கேட்டாள். 1 லட்சமா? அப்படியோ? சிரித்தாள். என்ன மாமா, லாட்டரி ஏதும் அடிச்சீங்களா? தளர்ந்த குரலில் ஒப்புக்கொண்டார். இல்லம்மா, ஒரு பந்தயத்தில் கிடைச்சது. அவ்வார்த்தையை கேட்டதும் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தாள் கல்யாணி. மகளுக்கு பரிசு கிடைக்காத ஆத்திரத்தில் அம்மா கூறியது இப்போது கேட்டது. மனுஷன் எவங்கிட்டேயோ பணம் வாங்கிட்டு வேணுமினே சுருதியை குறைச்சு வாசிச்சிருக்கான். அப்போதான் உனக்கு பரிசு கிடைக்காம பண்ண முடியும். சேச்சா, மாமா தினமும் சாமி காரியம் பண்றவர், அப்படியெல்லாம் தப்பு தண்டாவுக்கு போக மாட்டாரு. என்னை அவர் பெறாத மகளாகத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காருமா என்றெல்லாம் இந்த மனிதரையா விட்டு கொடுக்காமல் பேசினோம். கல்யாணி செல்லப்பாவை பார்த்த பார்வையில் ஒரு வெறுப்பு. அப்பார்வையில் உங்களை எவ்வளவு ஒசத்தியா நினைச்சிருந்தேன் என்ற வேதனை தான் அதிகம் இருந்ததோ. அதனை தாளமாட்டாது தலை குனிந்தார் செல்லப்பா. வாங்க போகலாம். அவருடன் சொல்லிக்கொள்ளாமலேயே வெளியே விரைந்தாள் கல்யாணி. பணப்பெட்டி அங்கேயே இருந்தது. உள்ளே புதிய 2000 ரூபாய் நோட்டுகள் கத்தை கத்தையாய். Thank you.